வணக்கம். இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் எனக்கு இது ரொம்ப பிடிச்சது இந்த பரங்கி கொடி. ஏன்னா நாங்கள் விதைகள் போட்டப்போல்லாம் வளர்ந்ததுலேருந்து எந்த ஒரு அறுவடையும் எடுத்ததில்லை. இது தானாக வளர்ந்தது, காட்டு செடி மாதிரி வளர்ந்து அறுவடைக்கு ரெடி ஆயிட்டாங்க. இதை சில நேரம் இரவில் பார்க்கும்போது இது என்னுடைய இலைகள்லாம் டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கும் எனக்கு. பகலில் இதோட பூக்கள் பார்க்கும்போது பாட்டு பாடுற மாதிரி இருக்கும். இது ஏதோ சொல்கிற மாதிரி கூட சில நேரங்களில் எனக்கு தோணும். இதனுடைய காய்கள் நல்ல பச்சை நிறத்தில் இருந்தது. அப்புறம் கொஞ்சம் கத்திரிக்காய் செடிகள்லாம் இருக்குது. இதுக்குள்ளே போனாவே முள் அங்கங்கே குத்திடும், சொன்ன குத்தும். ஆனாலும் இதுக்குள்ளே போகாமல் என்னோடய டே ஸ்டார்ட் ஆகாது. அப்புறம் ஒரு பச்சை கத்திரிக்காய், சேலம் முள் கத்திரிக்காய், அப்புறம் சுண்டைக்காய்கள் நிறைய காய்ச்சிருந்தது. முன்னாடியெல்லாம் பூக்கள் பூத்து உதிர்ந்துடும். இந்த தடவை நிறைய பூக்கள் பூத்துருக்குது. அப்புறம் இன்றைக்கி மரப்பருத்தி கூட பார்க்க போகிறோம். இது இதனுடைய விதைகளை இப்போ கொஞ்ச நாளாக என்கிட்ட நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த பூக்கள்லாம் நிறையா டீ போடலாம், ஜூஸ் போடலாம். இந்த காய்களை எங்கள் பகுதியில் உள்ள மக்கள் பச்சையாகவே சாப்பிட்றாங்க. இதனுடைய விதைகளில் வ நல்லா மஞ்சள் நிறத்தில் பால் எடுக்கலாம். இது வந்து உடலுக்கு நன்மை செய்யும். அந்த கடைகளில் விற்கிறது இல்லை, அதெல்லாம் பேசிலஸ் துறிஞ்சிங்கிற பாக்டீரியாலேருந்து மரபணு மாற்றம் செய்யப்பட்ட பீட்டி பருத்தி. அது ஒரு நன்மையும் செய்யாது. இது நாமக்கல்ல திருச்செங்கோடுலேருந்து ஒரு நண்பர் எனக்கு அனுப்பி வச்சாங்க இதனுடைய விதைகள். எங்கள் பகுதியில் இதெல்லாம் அவ்வளோவா கிடைக்காது. இதனுடைய பஞ்சையும் இன்றைக்கி அறுவடைக்காக எடுத்துக்கிட்டேன். இதை வந்து ஆடுகள் சாப்பிடாது இந்த இலைகளை. இதே செடி பருத்தியோட இலைகளை வந்து ஆடுகள் சாப்பிடும். ஒரு கதையில் பாக்காளத்தம்மாங்கிற ஒரு நாவலில் ஆடு சாப்பிட்றதா அவங்க விரட்டுற மாதிரி ஒரு சீன் இருக்கும் அதில். இது வந்து மல்பெரி. இதில் பூக்கள்லாம் காய் வைக்குது, ஆனால் காய்கள் வர்றதில்ல. இன்றைக்கி பரங்கிக்காய், பருத்தி பூ, பருத்தி விதைகள், சுண்டைக்காய், கத்திரிக்காய், இதான் இன்றைக்கி அறுவடை.